Welcome to my channel.
Hi friends, உங்களோட memory பவரை செக் பண்ணணுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்க.
Round one.
இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மூணு பிக்சரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்த பிக்சரில் இருக்கிற காரு இந்த நாலுல ஒன்று இருக்கு, அது என்னென்ன பார்த்து சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் சி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் ரைட்டுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த தக்காளி இந்த நாலு இதில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் பி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் பி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த பட்டர்ஃப்ளை இந்த நாலில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் சி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் ரைட்டுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
Round two.
இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மூணு பிக்சரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த ஒரு பறவை இந்த நாலில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் டி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் டி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த பசு இந்த நாலில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் டி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் டின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த பிக்சரில் இருக்கிற பழம் இந்த நாலில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் சி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் ரைட்டுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
Round three.
இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மூணு பிக்சரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பிக்சரில் இருக்கிற ஐஸ்கிரீம் இந்த நாலில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் சி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் ரைட்டுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த கோழி இந்த நாலில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் பி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் பின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த குரங்கு இந்த நாலில் ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இதுக்கான ஆன்சர் சி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் ரைட்டுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.